சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இப்பொழுது நீங்கள் தொடர்ச்சியாக மிக வேகமாக சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள், எம்மோடு இணைந்து வருகின்றீர்கள். அதற்காக எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் இணைகின்ற பொழுது எங்களுடைய வேலைகள் சுகமாக, அதாவது இலகுவாக இருக்கும் என்பதற்காகவே இந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம். எனவே இணைந்து கொள்ளுங்கள், ஆதரவு வழங்குங்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்களுடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக் கொள்ள மறவாதீர்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல். Paris லா ஷப்பேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle. Paris நகரத்தில் லாஷப்பல் பகுதியில் நடைபெறும் தமிழர் திருவிழா இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய மூன்று தினங்கள் இந்த தமிழர் திருவிழா நடைபெறுகின்றது. இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அது மாத்திரமல்ல, வெவ்வேறுபட்ட நிகழ்வுகளை தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் ஒழுங்கு செய்திருக்கிறது. இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்வில் இத்தனை விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை நீங்கள் ஆச்சரியத்தோடு அவதானிப்பீர்கள் என்பதை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். லாஷப்பல் பகுதி என்பது இப்பொழுது மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கின்ற வர்த்தகர்கள் தங்கள் வர்த்தக நிலையங்களை அலங்கரிப்பது தொடர்பாகவும் அந்த வர்த்தக நிலையங்களில் மக்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு மலிவாக பொருட்களை வழங்க வேண்டும் என்பதிலும் கவனம் செலுத்தி வருகின்றார்கள். அத்தோடு உணவகங்கள் மிக சுவையான உணவு வகைகளை இந்த மூன்று நாட்களும் தயாரித்து வருகை தரும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதற்கு அவர்களும் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு வருவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. உங்கள் பேர் அபிமானத்துக்குரிய கலைஞர்கள் Paris நகரத்திலே வாழ்ந்து வருகின்ற மிக சிறந்த கலைஞர்கள். நீங்கள் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் நீங்கள் அவர்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லோரையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு என அந்த மூன்று நாட்களும் நீங்கள் Paris தமிழர் வர்த்தக மையமாக திகழக்கூடிய Paris லாஷப்பலில் நீங்கள் வருகை தருகின்ற பொழுது அங்கே பலவிதமான விடயங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கலை நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டு மகிழக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத சிலரை கூட அங்கு சந்திக்கும் வாய்ப்பு இருக்கின்றது என்பதை உங்களுக்கு பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் வர்த்தகர்களும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களும் அறிய தருகின்றார்கள். ஆகவே வெளிநாட்டில் இருந்து இப்பொழுது விடுமுறைக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற மக்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு Paris லாஷப்பல் பகுதிக்கு இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்களில் வருகை தாருங்கள் என தமிழர் வர்த்தகர் சங்கம் பிரான்ஸ் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றது.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே.
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா. பிரான்ஸ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். நான் உங்க சூப்பர் சிங்கர் சோனியா பேசுறேன்.
நான் உங்க சூப்பர் சிங்கர் பிரசன்னா பேசுறேன்.
வர ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது தேதி
நம்ம பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துற
தமிழர் திருவிழா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாடுறதுக்காக
நான் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு.
இசைப்பிரியன் இசை குழுவினோட சேர்ந்து நாங்க பெர்ஃபார்ம் பண்ண போறோம்.
அங்கே எல்லாரையும் சந்திப்போம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஷோ சூப்பரா கலக்கலாம், கொண்டாடுவோம். அப்போ நீங்க எல்லாரும் வந்துருங்க. Don't miss it. Thank you.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிரான்ஸ் லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
பிரெஞ்சு மக்களின் பேரபிமானம் பெற்ற புகழ்பூத்த திரைப்பட நடிகர் அல துலோ காலமானார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு பொற்கால சினிமாவின் அடையாளமாக விளங்கிய திரை நட்சத்திரம் அல துலோ எண்பத்தெட்டாவது வயதில் டூசியில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்துள்ளார். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இவரது மரணம் சம்பவித்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். ஷோ ஓதுசேன் நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி பிறந்த அலன் துலோ பிரெஞ்சு திரைப்படங்களில் நடிகராக, தயாரிப்பாளராக, திரைக்கதை ஆசிரியராக, பாடகராக என பல்வேறு துறைகளில் அபரிமிதமான திறமையை வெளிப்படுத்தி வந்த கலைஞர். அலன் துலோ வதிவிட வாசலில் திரண்டு வரும் அவரது அபிமானிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். திரைப்பட நடிகர் அலன் துலோ இல்ல வாயில் அபிமானிகள் வைத்துச் செல்லும் பூக்களால் தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டின் அடையாளமாக விளங்கிய திரைப்பட நடிகர் அலன் துலோ மறைவை அடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அஞ்சலி செலுத்தியுள்ளார். எண்பத்தெட்டு வயதில் மரணமடைந்த பிரான்ஸ் திரைப்பட நடிகர் அலன் துலோ ஒரு பழம்பெரும் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு நினைவு சின்னம் என்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அவரது சக நட்சத்திரமான பிரிஜித் அலன் துலோ மரணம் பிரான்ஸ் திரையுலகில் ஒரு பெரிய வெற்றிடத்தை விட்டுச் சென்றதாக கூறியுள்ளார். திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர், தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்ஸ் நாட்டின் அரசியல் நகர்வுகள் தொடர்ச்சியாக சர்ச்சைகளுக்கு உள்ளாகி வருகின்றன. பிரான்சின் தீவிர இடதுசாரிகளான லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மெக்ரோனுக்கு எதிரான குற்றச்சாட்டு நடவடிக்கைகளை தொடங்குவதாக அச்சுறுத்துகிறது. ஆனால் சோசலிச கட்சி இந்த அணுகுமுறையை ஆதரிக்கவில்லை என தெரிவிக்கின்றது. சட்டமன்ற தேர்தலை கவனிக்க மறுப்பதும் அதை புறக்கணிக்கும் முடிவும் குடியரசுத் தலைவர் ஆணையின் அடிப்படை தேவைகளை கண்டிக்கத்தக்க வகையில் மீறுவதாகும் என்பது வெளிப்படையானது என லா ட்ரிபியூன் டிமோஷில் வெளியிடப்பட்ட உரையில் கையெழுத்திட்டவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஜூலை சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை கவனிக்க மறுத்ததற்காக ஜனநாயகத்திற்கு எதிரான நிறுவன சதி என்று குற்றம் சாட்டப்பட்ட எமானுவேல் மெக்ரோனுக்கு எதிராக பணி நீக்கம் செய்யும் நடவடிக்கைகளை தொடங்குவதாக லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் அச்சுறுத்துகிறது. ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை லா ட்ரிபியூன் டிமோஷில் வெளியிடப்பட்ட உரையில் கிளர்ச்சியாளர்களின் தலைவர் ஜான் லூக் மெலோன்ஷோ, கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா, லா பிரான்ஸ் அண்ட் சுமீஸ் பிரதிநிதிகளின் தலைவர் மேத்திட் பனோ ஆகியோர் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். மன்றத்திற்கு ஓர் உறுதியான பங்களிப்பை தாங்கள் வழங்குவதாகவும் அதில் குறிப்பிட்டுள்ளனர். எமனுவல் மேக்ரோ ஜனநாயகத்தின் அடிப்படை விதிக்கு எதிரான அவரது மோசமான நடவடிக்கைக்கு தம்மை உட்படுத்துவதற்கு பதிலாக அவரை பதவி நீக்கம் செய்ய அனைத்து அரசியலமைப்பு வழிகளும் பயன்படுத்தப்படும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். பிரான்சில் மக்கள் வாக்கு மட்டுமே எஜமானர் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேர்தல் முடிந்து ஏறத்தாழ ஒன்றரை மாதங்களுக்கு பின்னர் புதிய அரசாங்கத்தை அமைக்கும் நோக்கில் அடுத்த வெள்ளிக்கிழமை எமனுவல் மேக்ரோ அரசியல் சக்திகளுடன் கலந்தாலோசிக்க வேண்டியிருக்கும் அதே வேளையில் கிளர்ச்சியாளர்கள் அரச தலைவரை எச்சரிக்கின்றனர். அவர் அரசாங்கத்தின் தலைவரை நியமிக்கும் விளிம்பில் இருக்கிறார். இந்த சட்டமன்ற தேர்தல்களில் அரசியல் முடிவை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஜூலை இருபத்தி மூன்று அன்று ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னர் குடியரசுத் தலைவர் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் வேட்பாளரான லூசி கஸ்தேயை மெத்தியோனுக்கு நியமிப்பதற்கான வாய்ப்பை நிராகரித்தார். அவர் ஆட்சியமைக்க சட்டமன்றத்தில் போதுமான தளத்தை கொண்டு வருவதில் அவர் வெற்றி பெற மாட்டார் என்று வாதிட்டார். அப்போதிருந்து சேவிய பெர்த்ரோ அல்லது பேர்னா கெஷனியூ ஆகியோரின் பெயர்கள் புழக்கத்தில் இருந்தன. கிளர்ச்சியாளர்கள் அரசியலமைப்பின் அறுபத்தி எட்டாவது பிரிவை கோருகின்றனர். இது குடியரசுத் தலைவரை அவரது கடமைகளை நிறைவேற்ற தவறியதற்காக அவரது ஆணையை பயன்படுத்துவதற்கு வெளிப்படையாக பொருந்தாது என்பதற்காக அவரை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தை அனுமதிக்கிறது.
சட்டமன்ற தேர்தலை கவனிக்க மறுப்பதும் அதை புறக்கணிக்கும் முடிவும் குடியரசுத் தலைவர் ஆணையின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் கண்டிக்கத்தக்க தோல்வியாகும் என்பது வெளிப்படையானது என்று மன்றத்தில் கையெழுத்திட்டவர்கள் வாதிடுகின்றனர். இருப்பினும் அத்தகைய நடைமுறை நாடாளுமன்ற தடைகளை கடக்க வேண்டும். எமனுவல் மக்ரோனை பதவி நீக்கம் செய்வதற்கான நடைமுறைக்கு பார்ட்டி சோசலிஸ்ட் ஆதரவு கொடுக்கவில்லை. ஒலிவியே ஃபோர் இதனை நிராகரித்திருக்கிறார். Paris நகரத்தில் பதினைந்து நாட்களில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் சைக்கிள் பயணங்கள் நடைபெற்று வருமானத்தை பெருமளவில் ஈட்டிக் கொடுத்திருக்கிறது. Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்ற இரண்டு வாரங்களில் வெலிப் சைக்கிள் வாடகை நிறுவனத்தில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பயணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரத்துக்கு ஒலிம்பிக் காலகட்டத்தில் வருகை தந்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் வெலிப் சைக்கிள்களை வாடகைக்கு பெற்று பயணித்துள்ளமை பதிவாகியிருக்கிறது. வெலிப் நிறுவனத்தில் கடந்த ஆண்டு ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பயணங்கள் பதிவாகியிருந்தன. ஆனால் இந்த பதினைந்து நாட்களில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பயணங்கள் பதிவாகி நிறுவனம் பெரும் லாபத்தை பெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய பிரான்ஸ் நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.